ரஹ்மான் ரஹீம். இப்போ நம்ம என்ன பாடங்களை பார்த்தோம்? ஆ, ஒழுவை முறிக்கக்கூடிய காரண காரியங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோமா? பார்த்தோமா? ஆ, என்னென்ன காரியங்கள்லாம் ஒழுவை முறிக்கும், அது எத்தனை எழுதியிருக்காங்க இதுல? பதினோரு காரியங்கள். எத்தனை காரியங்கள் கனி? பதினோரு காரியங்கள். புரியுதா? சரி, அதுல முதலாவது என்ன? மயக்கம் ஏற்ப. ஒருத்தருக்கு மயக்கம் வந்துட்டு ஒழு என்ன செஞ்சிடும்? கழிஞ்சிரும், முறிஞ்சு அவர்கிட்ட இருந்து ஒழு முறிஞ்சிரும். ரெண்டாவது போதை ஏறுவது. ஒருத்தர் போதை, அதாவது சாராயம் குடிச்சிட்டாரு, ஏதாவது போதை ஏறிடுச்சு, ஒழு என்ன செஞ்சிடும் அவருக்கு? முறிஞ்சிரும். புரியுதா? அடுத்து மூணாவது என்ன? பைத்தியம் பிடிப்பது. என்னது? ஒருத்தர் ஒழு செஞ்சிட்டாரு, அவருக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு இப்போ ஒழு இருக்குமா அவர்கிட்ட? இருக்குமா? இருக்குமா? இருக்காது. புரியுதா? அடுத்து நாலாவது தானே, படுத்து அல்லது சாஞ்சி தூங்குறது. ஒண்ணு படுத்து தூங்கிட்டாரு ஒழு செஞ்சுட்டு, அப்படின்னா இப்போ ஒழு இருக்குமா? இருக்காது. சரி, அடுத்து அஞ்சாவது வாய் நிரம்ப வாந்தி எடுத்துட்டு பஸ்ல போறோம், புரியுதா? வாய் நிரம்ப நம்ம என்ன செஞ்சிட்டோம்? வாந்தி எடுத்துட்டோம். அப்போ ஒழு இருக்குமா நம்மள்ட்ட? இருக்குமா? மாசின் இருக்குமா ஒழு? தாஹா மூசின் இருக்குமா? ஒழு இருக்காது. புரியுதா? சேக்கு ஒழு இருக்குமா? இருக்காது. சரி, அடுத்து என்னது சொல்லுங்க பாப்போம். ஆ, எச்சில். எச்சில்னா என்னது? எச்சினா என்னது? எச்சினா என்ன? வாயில ஊறுது பத்தியா, அது பேரு தான் என்னது? எச்சி. வயிற்றுல இருந்து வர்றது பேரு வாந்தி, அப்படித்தானே? நம்ம சாப்பிட்டதெல்லாம் வெளியே வந்து அது வாந்தி. வாயிலிருந்து ஒரு தண்ணி ஊறிக்கிட்டே இருந்தா அது பேர் என்னது? எச்சின்னு சொல்லுவாங்க. என்னச்சி? எச்சி. புரியுதா? சரி, இப்ப இந்த எச்சில வந்து ரத்தம் வந்துட்டு வாயை கடிச்சிட்டீங்க அல்லது நாக்கை கடிச்சிட்டீங்க, ஏதாவது ரத்தம் வருது. இந்த ரத்தமும் வாயில உள்ள எச்சியும் சமமா இருக்குது. ஒழு முறியுமா முறியாதா? ஒழு முறிஞ்சிரும். இந்த எச்சில விட ரத்தம் அதிகமா வந்துட்டு ஒழு முறியுமா முறியாதா? எச்சில விட ரத்தம் ஒரு சொட்டு தான், கம்மியா தான் இருக்கு. ஒழு முறியுமா முறியாதா? முறியாது. அப்ப புரிஞ்சா உங்களுக்கு? புரிஞ்சா? புரிஞ்சுச்சா? சரி, அடுத்து ஏழாவது என்ன? தொழுகையில் சத்தமிட்டு சிரிக்கிறது. நீங்க தொழுதுட்டு இருக்கீங்க, யாராவது ஒருத்தர் சிரிப்பு காட்டுறாரு, புரியுதா? புரியுதாடா? சிரிப்பு காட்டுறாரு. உதாரணத்துக்கு சபீர் பக்கத்துல யார் பக்கத்துல தூங்குறீங்க, சரி தொழுதுகிட்டு இருக்கீங்க, அவன் தூங்கி விழுந்துட்டான், நீங்க சத்தம் போட்டு என்ன செய்யக்கூடாது? சிரிச்சிட்டீங்கன்னா ஒழு என்ன செஞ்சிடும்? பொதுவா தொழுகையில சிரிக்கவே கூடாது, புரியுதா? அது சத்தம் போட்டு வெடிச்சிருப்பு, ரொம்ப கத்தி சிரிச்சிட்டீங்கன்னா தொழுகை என்ன செஞ்சிடும்? முறிஞ்சிரும். புரியுதா? விளங்குதா? சரி, அடுத்து என்ன சொல்லுங்க பாப்போம். ஆ, உடலிலிருந்து ரத்தம் அல்லது சீல் வடிந்து ஓடுறது. வடிஞ்சு ஓடுறது ஓடுறது அப்படின்னா என்ன? ஒரு இடத்துல புண்ணு இருக்கு, அதுல இருந்து வடிஞ்சு ஓடுனா, ரத்தம் வடிஞ்சு ஓடுனா ஒழு முறிஞ்சிரும். புரியுதா? சீல் வடிஞ்சு ஓடுனா இப்ப ரத்தம் தேங்கி இருக்குது, ஒழு முறியுமா?
அது சீல் வந்து அந்த இடத்துல கட்டி தான் இருக்கு, முடியுமா? முடியாது. புரியுதா? சரி, அடுத்து என்ன? பித்தட்டை உயர்த்தி தூங்குவது அப்படின்னா ஒழு முறிஞ்சிரும். அடுத்து காற்று வெளிப்படுவது. ஒருத்தருக்கு வந்து காற்று வெளிப்படுது, புரியுதா? இப்போ ஒழு முறியுமா? முறிஞ்சிரும். புரியுதா? அடுத்து வந்து மலம் ஜலம், யூரின் மோஷன். யூரின் போயிட்டோம் ஒழு முறிஞ்சிரும். அல்லது மோஷன் போயிட்டோம் ஒழு என்ன செஞ்சிடும்? அப்ப இந்த பதினோரு காரியங்கள் ஒழுவை ஒழுவை என்ன செய்யும்? சத்தமா சொல்லுங்க, ஒழுவை முறிச்சிரும். புரிஞ்சா? எல்லாத்துக்கும் புரிஞ்சா? புரிஞ்சா? சரி, அடுத்து பாருங்க, ஒழுவின் மக்ரு. மக்ருஹ்னா என்ன சொல்லுங்க பாப்பா சத்தமா. மக்ருஹ்னா என்ன? வெறுக்கத்தக்க காரியங்கள். முஸ்தஹப்னா? ஆ சரி, புரியுதா? அப்ப மக்ரு, இப்ப தோ உழுவினுடைய மக்ரூகள் என்ன? எத்தனை போட்டிருக்காங்க? எத்தனைப்பா? பத்து போட்டிருக்காங்களா? சரி, முதலாவது என்ன? அசுத்தமான இடத்தில் ஒழு செய்யறது. ஒரு இடத்துல வந்து ஒரு இடம் கிளீனே இல்லை, ரொம்ப கேவலமா இருக்குது, அந்த இடத்துல ஒழு செய்யறது மக்ரூ. அடுத்து வந்து உலக பேச்சுக்களை ஒழு செய்யும் போது உலக பேச்சுக்களை பேசக்கூடாது. புரியுதா? இதே மாதிரி அக்சன் இப்படி பண்ணா, சாலிக்கு இப்படி பண்ணா, அங்க மோதினார் இப்படி பண்ணா, இந்த பேச்செல்லாம் எந்த உலக பேச்சுக்களும் என்ன செய்யக்கூடாது, பேசவே கூடாது. புரியுதா? சரி, அடுத்து வந்து தண்ணீர் அதிகமாக செலவு செய்யறது மக்ரூ. ஒரு லிமிட்டா டேப்ல வந்து இவ்வளோகான் திறந்து விட்டா நம்ம என்ன செய்யலாம், ஒழு செய்யலாம்னா அவ்வளோகான் திறந்து விட்டுக்க வேண்டியதான். ஃபுல்லாக திறந்து விட்டு சல சலன்னு என்ன செய்யக்கூடாது, ஒழு செய்யக்கூடாது. அப்படி செய்யலாமா மக்சின்? அப்படி செஞ்சா என்னது? மக்ரு. மக்ருஹ்னா என்ன? விரும்பத்தக்கதா வெறுக்கத்தக்கதா? சரி, புரிஞ்சா? மூசினுக்கு புரிஞ்சா? ஆ, அசிலுக்கு புரிஞ்சா? முஸ்தபாக்கு? சரி, கவனிங்க. இப்ப அடுத்து என்ன சொல்லுங்க பாப்போம்.
மூன்று தடவை
மூன்று தடவை விட இப்போ வந்து சுன்னத்து என்ன? ஒவ்வொரு உறுப்பையும் எத்தனை தடவை கழுகணும்? ஆ, மூன்று தடவை விட அதிகமாக கழுகுறது என்னது? மக்ரு. சரி, அடுத்து என்ன? வலது கையால் மூக்கம் சுத்த, இடது கையால தானே மூக்கம் சுத்தம் செய்யணும் படிச்சோம். வலது கையில ஒருத்தர் செய்யறாருனா அது என்னது? மக்ரு. அடுத்து ஒரு கை ஒரு கையால் முகத்தை கழுகுறது. முகத்தை எத்தனை கையால கழுகணும்? ரெண்டு கையால கழுகணும் இல்ல? ஒரு கையால முகத்தை கழுகுறது என்னது மொஹ்சின்? என்னது? மக்ரு. மக்ரூம் இல்ல, மக்ரூ சொல்லு. மக்ரூஹ், மக்ரூஹ், ம இக் ரூ இஹ், மக்ரூஹ். ஆ, மக்ரூஹ்னா என்னது? வெறுக்கத்தக்க காரியம். சரி, அடுத்து முகத்தில் தண்ணீரை அடிப்பது. தண்ணி அடிச்சு அடிச்சு முகத்தை என்ன செய்யக்கூடாது? கழுக கூடாது. புரியுதா? சரி, காரணமின்றி பிறரிடம் உதவி தேடுறது. நமக்கு முடியல, ஒருத்தர் படுத்த படுக்கையில கிடக்காரு, அவருக்கு நம்ம ஒழு செஞ்சு விடலாம். நல்லா தான் இருக்கிறோம், எனக்கு ஒழு செஞ்சு விட அப்படின்னு என்ன செய்யக்கூடாது? உதவி கேட்கக்கூடாது. அடுத்து என்ன?
சுன்னத்துக்கு மாற்றமாக ஒழு செய்வது மக்ரூ. ஒழுவினுடைய சுன்னத்துகள் எத்தனை? எத்தனை? இந்த பதிமூணுக்கு மாற்றமா நம்ம என்ன செய்யக்கூடாது? செய்ய மாசின் செய்யலாமா? செய்யக்கூடாது. சரி, அடுத்து வந்து இபாதத் இபாதத்து செய்யப்படாத ஒழு இருக்கும் போதே மீண்டும் ஒழு செய்யறது. புரியுதா? இப்போ ஃபஜ்ருக்கா வேண்டி ஒழு செஞ்சிருக்கோம். புரியுதா? ஃபஜ்ரு தொழுகிறதுக்கு முன்னாடியே ஒழு இருக்கு, திரும்ப ஒழு செய்யலாமா? ஒரு ஒழு முடிஞ்சிட்டு திரும்ப செய்யலாமா? சரி, இப்போ ஃபஜ்ரு தொழுது முடிச்சிட்டோம், ஒழு இருக்குது, திரும்ப ஒழு செய்யலாமா? ஒழு இருக்கு, ஃபஜ்ர் தொழுது முடிச்சிட்டோம், ஒழு செய்யலாமா? செய்யலாம். ஏன்னா அந்த இபாதத்து நிறைவேற்றிட்டு நிறைவேறிட்டுல. புரியுதா? செய்யலாமா செய்யக்கூடாதா? செய்யலாம். அப்போ ஒரு இபாதத்து நிறைவேறத்துக்கு முன்னாடியே ஒழு இருக்கும் பொழுது ஒழு என்ன செய்யக்கூடாது? செய்வது மக்ரூ. சரி, அடுத்து என்ன? ஒழு இல்லாதவர் செய்யக்கூடாதவை என்ன? ஒழு இல்லாதவர்கள் செய்யக்கூடாத காரியங்கள் என்ன? புரியுதா? மூணு காரியங்கள். ஒன்று தொழுகிறது. ஒழு இல்லைன்னா தொழுகக்கூடாது. சத்தமா சொல்லுங்க. ஒன்று என்னது? ஆ, ரெண்டாவது குர்ஆன் ஓதுறது. குர்ஆன் என்ன செய்யக்கூடாது? மூணாவது என்ன? காபத்துல்லாவை, அல்லாஹனுடைய வீடு, அந்த காபாவை தவாஃப் செய்யறது என்னது? கூடாது. அப்ப தொழுகிறது, குர்ஆன் ஓதுறது, காபத்துல்லாவை தவாஃப் செய்யறது கூடாது. புரிஞ்சா உங்களுக்கு? அப்போ ஒழு இல் உங்கள்கிட்ட ஒழு இல்லைன்னா அந்த மூணு காரியங்களும் செய்வீங்களா? சரி, அப்போ புரிஞ்சா? புரிஞ்சுச்சா? எல்லாத்துக்கும் புரிஞ்சா? புரிஞ்சா? ஆ, சரி.